ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. மேஷராசி அன்பர்களே, தை மாதம் உத்தராயணம் புண்ணிய காலம் பிறக்கிறது. அதன்படி மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்றால், சூரிய பகவான் தொழிற்ஸ்தானத்தில் வந்திருக்கிறார். தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் லாபாதிபதி சனியுடன் கூடி நிற்கிறார். மேஷராசி அதிபதி செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். பாக்கியாதிபதி குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். ஆகையால் இது நாள் வரை முடங்கி கிடந்த தொழில் இப்பொழுது விறுவிறு என்று வெற்றி நடை போடும். அதிக லாபம் கிடைக்கும். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் கரு உருவாகும். குழந்தை பாக்கியம் கிட்டும். வண்டி வாகனத்தில் கொண்டு செல்லும் பொருட்கள் வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் கடன் சுமை குறையும். அடகு வைத்த நகைகளை மீட்டு விடுவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வெற்றியும் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் கூடாது. குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்டது. அதேபோல பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. அதேபோல கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் கூடாது. ஆக மொத்தத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் தொழிலில் அற்புத வளர்ச்சியும் தனலாபமும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.